சரிங்க மேடம், உள்ள போவோமா?
நானும் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் கார்லேயே உட்காந்துட்டு இருக்கேன்னு தான் சொன்னேன். நீங்கள் தான் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியே வச்சு நில்லுன்னு கூட்டிகிட்டு வந்தீங்க. இப்போ என்ன அப்படி சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறீங்களா? நானும் வரல, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க. போயிட்டு எல்லாரும் கூட்டிகிட்டு வர போறீங்க, அவ்வளோ தானே. என்ன உங்களுக்கு?
ஏய் ஏய், ஏய், ஓவரா பண்ணாதடி, வாடி, ஒன்றும் பண்ணிட மாட்டேன்.
ஆ ஆ உங்களுக்காண்டி பயப்படுறேன்னு நினச்சிங்களா?
அப்போ இல்லையா? இல்ல எங்க அம்மாவை கண்டிப்பா பயப்படுறியா?
ஹலோ சார், நான் ஒன்றும் யாருக்காண்டியும் பயப்படல. வீணா பிரச்சனை வேண்டாமேன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? பயப்படுவாங்க பயப்படுவாங்க. இவரை பார்த்த உடனே அப்படியே பயம் எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இவங்க அம்மாவை பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
அப்போ உள்ள வா.
வேண்டாம் ரகு, உள்ளே வந்தால் வீணா பிரச்சனை தான் வரும். நீங்கள் போங்க, போயிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வர போகிறீங்க. அதுக்கு எதுக்கு நானும் உள்ளோடி வந்துட்டு? நீங்கள் போங்க ரகு, விளையாடாதீங்க.
விளையாடல லூசி, சீரியஸாவே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் உள்ள வான்னு சொல்லி. நான் எங்க விளையாடினேன்?
ரகு, நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன்ல. இப்போ பாருங்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கோன்னு. உள்ளே போயிட்டு வந்தால் அதுவும் ஹாப்பினஸ் இருக்காது ரகு. பழைய மாதிரி பிரச்சனை கிரியேட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்கள் போயிட்டு வாங்கலேன் ப்ளீஸ்.
அப்போ நான் கூப்பிட்டா கூட வரமாட்டேன் அப்படிதானே?
ரகு இப்படி கேட்டால் அப்படி?
அப்போ எப்படி மேடம் கேட்கணும்? நான் சொல்றது ஏதாச்சும் பண்றீங்களா என்ன? எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்ன பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன்?
ம் என்னன்னு தெரியாதா?
தெரியாம தான் கேட்குறேன்.
ட்ரெஸ்ஸு.
ஆ
ஐ மீன் நான் சாரி தானே கட்ட சொன்னேன், நீ எதுக்கு சுடிதார் போட்டு வந்திருக்க?
சுடிதார் நல்லா இருக்கு, அதனால போட்டுட்டு வந்தேன். ஏன் நல்லா இல்லையா?
ஆ, இதுலயும் பார்க்குற மாதிரி தான் இருக்க. ம் ஓகே தான்.
ம் என்னது ஓகே தானா? சரி விடுங்க, நான் தனியாக போய் ஷாப்பிங் பண்ணிக்கிறேன்.
ஏய் ஏய், ஏய் குட்டுச்சி.
ரகு.
ம், அது வந்து குட்டுச்சி குட்டுச்சின்னு தானே கூப்பிட முடியும், அதான்.
யாரு, நான் குட்டச்சியா?
ம் ஆமா, என் ஹைட்டை விட கம்மியாக தானே இருக்க. அதுலயும் ஹீல்ஸ் வேற போட்டு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கும் ஆசையாக இருந்தால் போடுங்க, யார் வேண்டாம்னு சொன்னா?
எது, நான் ஹீல்ஸ் போடணுமா?
ம் ஆசையாக இருந்தால் போட்டுக்கோங்க.
பேசிக்கிட்டே இருந்தா நேரம் ஆகுது, உள்ள வா.
அதே தான் நானும் சொல்கிறேன், நேரமாயிட்டு. ஆல்ரெடி ஆதி அண்ணா அப்பா அம்மா வச்சு ஃபோன் பண்ணிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க போங்க.
அப்போ உள்ள வரமாட்டேன் அப்படிதானே?
ம் முடியாது.
டேய்
வாமா மின்னல்.
அடி வாங்க போற பாரு நீ. ஆமா, ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுக்கிட்டு சின்ன மாத்தல போல, அப்படிதானே?
நல்லா கேளுங்கக்கா, என்னையும் குட்டுச்சி குட்டுச்சின்னு கூப்பிட்டுட்டே இருக்காரு. ஆரம்பத்துல இருந்து நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறாரு.
அப்போ உன் பேரு சொல்லட்டா? ஆ?
ஏய் ஏய், ஏய் வேண்டாம், ம், அமைதியா இரு.
சொல்லுவேன்.
ரேஷ்மா வேண்டாம்.
அப்ப நீ மட்டும் எங்களுக்கெல்லாம் ஒரு பேர் வைக்கிற? ம், உனக்கு பாட்டி வச்ச பேர் சொல்லவா?
ஏய் இதெல்லாம் வாயில சொல்ற மாதிரியாச்சும் இருக்கும்டி, அது சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்கும்டி. வேண்டாம்டி, சொல்றது கேளு.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. என்ன பேருக்கா?
இப்ப ரொம்ப முக்கியம்.
ம் ஆமா ரொம்ப முக்கியம். நீங்க மட்டும் என்ன கிண்டல் பண்றீங்களே?
ம் வெங்காயம் போதுமா?
வெங்காயமா?
ஆஹா அனு, அது இல்ல.
செம்மா தாயே, தெரியாம சொல்லிட்டேம்மா. என்னம்மாவும் பிரச்சனை?
ஆமா, புருஷனை பொண்டாட்டி இவ்வளோ தூரம் வந்துட்டு என்ன வெளியவே நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவ்வளோ நேரம் கொஞ்சிட்டு வந்ததெல்லாம் பத்தலையா? வெளியே நின்று கொஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கே, உள்ள வர வேண்டியதானே? ம்.
ஆ கேளு, நல்லா கேளு. பக்கத்துல இருக்க மேடம் கிட்ட நல்லா கேளு. அப்பா வச்சு சொல்லிட்டு தான் இருக்கேன், மேடம் தான் வரமாட்டாங்களாம்.
ஏனு ஏன் உள்ள வர மாட்டேங்கிற?
ஆ, அது வந்துக்கா, அது வந்து
என்னாச்சு? எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டேன்னு எதனா முடிவு எடுத்து வச்சிருக்கே என்ன? இங்கே பாரு, நாங்கள் தான் டெம்ப்ரவரியாக இங்கே இருக்கோம். உனக்கு தான் இது சொந்த வீடு, பார்த்துக்கோ.
ஆமா ஆமா, அப்படியே டெம்பரவரின்னு சொல்லி மொத்தமா ஆட்டிய போட்டு போயிருவா.
டேய், பேர் சொல்லணுமா?
வேண்டாம் வேண்டாம்.
அக்கா என்ன பேருன்னு சொல்லுங்க.
அது கொஞ்சம் நாராசமாக தான் இருக்கும், அதான் வேண்டான்னு நானும் யோசிக்கிறேன், <laughs> வேற எதுவும் இல்லை.
சொல்லியாச்சுல, மூடிட்டு கிளம்பு. ரொம்ப தான் இப்ப ரொம்ப நாட்டுக்கு முக்கியம்.
அனு பயப்படாத சரியா? அம்மாவை நினச்சி தானே கவலைப்படுற. அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, உள்ளோடி வா.
அக்கா அது வந்து
லூசு, இவ்வளோ தூரம் வந்துட்டு உள்ள போலன்னா பாட்டி வருத்தப்படுவாங்க. அதான் நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, அப்புறம் என்ன? அதெல்லாம் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, உள்ளடி வா, சொல்றது கேளு.
ஏன் அனு, எங்களுக்காண்டி கூட வர மாட்டியா?
இல்லைக்கா வரேன், போகலாங்க்கா.
ம் வாங்க ரெண்டு பேரும். ரகு,
என்னாச்சு?
அத்தை மாமாலாம் வந்திருக்காங்க, நீ போயிட்டு உள்ளோடி பேச, நான் வந்துடுறேன் போ.
நீ எங்க போற?
ஒரு முக்கியமான வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன் போ.
என்னாச்சு?
உள்றலடா, உள்ள போ, வரேன்.
ம்.
சிவன் ஏன் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கான்? சிவனா?
என்ன பிரச்சனைன்னு சொன்னாதான் தெரியும் சாருமா. உன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் எனக்கு எப்படி தெரியும் சொல்லு? ம் என்னன்னு சொன்னாதானே தெரியும். என்னன்னு சொல்லு, அம்மா அதுக்கான தீர்வை வேணா சொல்றேன். இப்படி உட்காந்துட்டே இருந்தேன்னு வச்சுக்கியேன், உனக்கு அதுக்கான ஆன்சரும் கிடைக்க போறதில்ல, நீயும் நார்மலா மாற போறதில்ல. இப்படியே யோசிச்சுக்கிட்டே உட்கார வேண்டியதுதான். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு பதில் தெரியல அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்டயோ இல்லை அதை பத்தி தெரிஞ்சவங்க கிட்டயோ பேசலாம், தப்பில்லை, சரியா? ம் உனக்கு என்கிட்ட சொல்லணும்னு விருப்பம்னா சொல்லு, இல்லை அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம்னா சொல்ல வேண்டாம். அம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா, சொல்லக்கூடாதுன்னா இல்லை. ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைனா அது உங்ககிட்ட எனக்கு சொல்ல முடியலம்மா. நீங்கள் என்ன பிரச்சனைன்னு கேட்காதீங்க. ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அது மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். முன்னாடிலாம் நான் தான் அவன் பின்னாடி சுற்றி சுற்றி போய் அவனுக்கு என்னோட அருமை தெரியவே மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணேன். ஆனால் இப்போ அவன் சுற்றி சுற்றி வரான் என் பின்னாடி. பட் ஆனால் அவன் மேலே எனக்கு நம்பிக்கையே இருக்க மாட்டேங்குதுமா. ஏன்னு எனக்கு தெரியல. யார் மேல என்ன நம்பிக்கை? யார் உன் பின்னாடி சுத்துறா? நீ யார் பின்னாடி சுத்துன? அதுதான் நான் ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்னல, அந்த பையன்தான். அவனை எனக்கு பிடிச்சிருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா ரெண்டு பேருக்குள்ள ஒரு தப்பான விஷயம் நடந்துட்டு அதை என்னால சாக்ரிஃபைஸ் பண்ணவே முடியல. அந்த நேரத்துல அவன் என் கூட தனியா விட்டுட்டு போகாம துணையா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா என்னை தனியா விட்டுட்டு போயிட்டாமா. எனக்கு துணையாவே இல்லை. எனக்கு அப்பத்துல இருந்து அவன் மேல இருக்க நம்பிக்கையே போயிட்டு நானும் என்னென்னமோ பண்ணி வர வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால முடிய மாட்டேங்குதும்மா. ஃபர்ஸ்ட் நான் தான் அவன் பின்னாடி சுத்திக்கிட்டே இருப்பேன். அவன் என்ன அவாய்ட் பண்ணுவான். இப்பெல்லாம் கல்யாணம் வேண்டான்னு சொல்லி இப்ப அவன் என் பின்னாடி சுத்துறான். எனக்கு அவன் மேல நம்பிக்கையே வரல. எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே மாறிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்குமா. இல்ல இப்போ அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றதுக்காண்டி என்கிட்ட நடிக்கிறானோன்னு எனக்கு பயமா இருக்குமா. என்னடி உளறிட்டு இருக்கேன்? இதே வாயாலதான் அப்பா கிட்ட அவன் உங்க காசுக்காண்டி ஆசைப்படலன்னு சண்டை போட்டேன். இப்ப என்னன்னா உன்னை கல்யாணம் பண்ணி ஏமாத்திடுவானோன்னு பயமா இருக்குன்ற. என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? ஆ, நீ எந்த முடிவெடுத்தாலும் கரெக்டா தான் இருக்கும்னு சொல்லி உன் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன் சாரு. நீ என்னன்னா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது சாரு. தெளிவா சொல்லு, என்ன நடந்துச்சு உங்க ரெண்டு பேருக்குள்ள? என்ன பிரச்சனை? ஆ, அதுதான் சொல்றலம்மா, உன்கிட்ட சொல்ல முடியாத சுச்சுவேஷன். அத பத்தி எதுவும் கேட்காத. எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. அந்த பிரச்சனையில அர்ஜென்டா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட கேட்டேன். அவன் எனக்கு சப்போர்ட்டா கூடிய நிப்பான்னு நினைச்சேன். நினைச்சுதான் அவன்கிட்ட கேட்டேன். ஆனா அவன் பாதியிலே அப்படியே விட்டுட்டு போயிட்டான். அதுதான் எனக்கு அவன் மேல இருக்க கோபம். ஷேமா இப்படி அலட்சியப்படுத்துறான் என்ன அவன்? இந்த ஆம்பளைங்களே இப்படிதானாமா? தேவைப்படும் போது ரொம்ப அலட்சியப்படுத்துறான். இப்போ நான் ஒதுங்கி வரேன், தேடி தேடி வரான். எனக்கு புரியவே மாட்டேங்குதுமா. ஐயோ என் தங்கமே, அந்த மாதிரி இல்ல. இது ஆம்பளை பொம்பளைலாம் இல்ல. எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் ஒரு ஆள் இந்த மாதிரி தான் இருக்கும். சே, நீ எல்லா ரிலேஷன்ஷிப்ல கேட்டு பாரு. உன் அத்தை கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, அதே மாதிரி பாட்டி கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆஹ் இவ்வளோ ஏன் ஷே கிட்டே எடுத்துக்கோ. நீ வயித்துல இருக்கும்போது உங்க அப்பா எனக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்காரு தெரியுமா? உங்க பாட்டி பேச்சையும் உங்க அத்தை பேச்சையும் கேட்டுக்கிட்டு. ஆனா இப்போ நான் சொல்றதுக்கு மறு வார்த்தை பேச மாட்டாரு. உன் மேரேஜும் அப்படிதான். ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்தேன், அதுக்கப்புறமா ஓகே சொல்லிட்டாரு. ஆ, அதுதான் லவ்ன்றது. சின்னதா சண்டை சச்சரவு எல்லாமே வந்தாலும் அந்யோன்யம் எப்பவுமே பிரியாது. அது எப்பவுமே பிரிச்சும் வைக்காது. நீ அவனை உண்மையா லவ் பண்ற அப்படின்னா அவனை உன்னால விட்டு தர முடியாது சாரு, எந்த சுச்சுவேஷன்லயும். சில்ல அப்படின்னா அவனை விட்டு விலகி வந்துரு பாப்பமே. உனக்கு அவனை பிடிச்சிருக்கா, அவனை உண்மையா லவ் பண்றியா அப்படின்றத நீ தான் டிசைட் பண்ணணும், நாங்க இல்ல. நீ சொல்றது எனக்கு புரியலம்மா. இங்க பாரு சாரு, ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் தான் அதுக்கான போராட்டம் எல்லாமே. அது கிடைச்சதுக்கு அப்புறம் அதை அலட்சியப்படுத்துவோம். அதே தான் ரிலேஷன்ஷிப்லயும். ஒரு பொருள் நீ அந்த இடத்துல வச்சுக்கோ, நீ கிடைக்கிற வரைக்கும் அவன் பின்னாடி சுத்தி இருக்கலாம். கிடைச்சதுக்கு அப்புறமா சிவ நம்மளுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு வேற விஷயத்து மேல அவன் விஷயம் கெரியரா இருந்திருக்கலாம், இல்ல ஒரு நல்ல வேற ஏதாச்சும் கோலா இருந்திருக்கலாம், என்னமோ இல்ல மணி ஏர்ன் பண்ணணும்ன்றதுக்கலாம், என்னவோ ஏதோ ஒரு விஷயத்து மேல அவன் அட்ராக்ட் ஆகி அதுக்கு அடிக்ட் ஆயிருக்கலாமே தவிர உன்னை வெறுத்திருக்க மாட்டான். இதுதான் உண்மையா இருக்கும் எல்லா ரிலேஷன்ஷிப்லயும். இதுதான் உண்மை.
இப்போ உன் பின்னாடி அவன் சுத்தி வர்றதுக்கு காரணம் நீ அவனை அவாய்ட் பண்ற, நீ அவனுக்கு எங்க கிடைக்க மாட்டியோன்ற பயம். அந்த பயத்தினாலதான் உன் பின்னாடி சுத்தி வரான். உங்க அப்பாவும் அப்படிதான் சாரு. அவரை விட்டு நான் போறேன்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் தான் சிவலை இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு அவர் முடிவெடுத்தாரு. இப்போ உன் ரிலேஷன்ஷிப்லயும் அப்படிதான் இருக்கு. இங்க பாரு சாரு, எங்க சைட்ல இருந்து உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ என்ன சப்போர்ட்டிவ் வேணுமோ எல்லாமே எங்களால பண்ண முடியும், பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் இந்த நொடி வரைக்கும். உனக்கு பிடிச்சதுதான் இந்த வரைக்கும் நாங்க எல்லாமே பண்றோம். நீ என்ன டிசிஷன் எடுத்தாலும் கரெக்டா இருக்கும்னு நாங்க நம்புறோம். உன் மேல இருக்க நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை உடைச்சிடாத, சரியா? ம் எந்த முடிவா இருந்தாலும் நிதானமா யோசிச்சிடு. முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா யோசிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது, டைமும் இருக்காது. பார்த்து நிதானமா யோசி. அப்போ அவன் என்ன உண்மையாதான் லவ் பண்றான்னு சொல்றீங்களாமா? என் செல்ல மகளே, அது உண்மையான லவ்வா ஃபேக்கான லவ்வான்லாம் எனக்கு தெரியாது. அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். அவன் உன் மேல உண்மையான அன்பு வச்சிருக்கானா இல்லையா, என்ன உன்னை யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்றானா, சின்ன உன்னுடைய காசுக்காண்டி ஆசைப்பட்டு வரானா உங்க அப்பா சொல்ற மாதிரி அப்படின்றத நீ தான் அவன்கிட்ட பேசி பழகி ட்ரை பண்ணணும், கண்டுபிடிக்கணுமே தவிர அது வேலை என்னது இல்ல, சரியா? ம் அவன் நீ தான் லவ் பண்றேன்னு எங்க கிட்ட வந்து சொன்ன. ஷிப்போ இல்ல அவன் செட் ஆக மாட்டான்னு இப்பவும் வந்து நின்னுட்டு இருக்கேன். எனக்கு நீ என்ன சொல்றியோ, உன் விருப்பம் என்னமோ அதுதான் என் விருப்பமோ. இல்ல அப்பா கிட்ட சொல்லி விசாரிக்கணும் சொல்லணும்னாலும் நான் விசாரிக்கிறேன், அவனோட பேக்ரவுண்ட் என்ன மாதிரி, என்ன விஷயம் அப்படி இப்படின்னு சொல்லி. மத்ததெல்லாம் கேரக்டர்லாம் நீ தான் பாத்துக்கணும். கேரக்டர் வைஸ்லாம் நல்ல பையன் தான்மா, அதெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது. அப்புறம் என்னடிய மக்கு, அவன் நான் கிட்ட போகும்போதெல்லாம் விலகி விலகி போனான். இப்ப நான் விலகி வரேன், எனக்கு டைம் வேணும்னு அவன் கிட்ட கிட்ட வரான். எனக்கு புரியவே மாட்டேங்குது இந்த ரிலேஷன்ஷிப்பை பத்தி. அதுதான் சொன்னனே, ஒரு பொருள் கிடைச்சிரும், நம்ம கிட்டதான் இருக்கு, நம்மளது அப்படின்னு வரும்போது அதுக்கு மேல இருக்க மதிப்பும் மரியாதையும் கம்மியா தான் இருக்கும். அதே பொருள் நம்மளுக்கு கிடைக்காது, இனிமே நம்மளது இல்ல, இனிமே அது நம்ம கூட இருக்காது அப்படின்னு தெரிய வரும்போது அதுக்கான வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம், சரியா? ம் இங்க உங்க ரிலேஷன்ஷிப்ல இதுதான் நடந்துட்டு இருக்கு. அவன் என்ன மனநிலையில இருக்கான், நீ என்ன மனநிலையில இருக்கேன்னு யோசிச்சு முடிவெடு. அப்பா கிட்ட நான் பேசுறேன், புரிஞ்சுச்சா? ஆ இப்பதாம்மா எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டியா இருக்கு உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான். உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணமா. லவ் you love you செல்லமே. சாரிம்மா, நீயும் அப்பாவும் வந்த உடனே நான் உங்ககிட்ட ஒழுங்கா பேசல. என் தங்கத்தை பத்தி எனக்கு தெரியாதா? என் தங்கம் ஏதோ பிரச்சனைல இருக்கு, அதனால இப்படி சேடா உட்காந்துட்டு இருக்கு. இல்லைன்னா எவ்வளவு வாண்டு துரு துரு எல்லாம் எனக்கு தெரியாதா என்ன? ம் நீ இல்லாம தான் அங்க எங்க ரெண்டு பேரால இருக்கவே முடியல. ஆமா, நீ எப்ப வருவ? நீ இங்கே இருந்துப்பியா இல்லனா? ஆ இங்க பாரு சாரு, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது. நீ அங்க வந்துரு, அவனை வேணா அங்க வந்துரு சொல்லு, சரியா? அம்மாவால நீ இல்லாம இருக்கவே முடியாது. நீ வேற இருமா சும்மா. நான் இன்னும் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. நீ ஏதோ நான் கல்யாணம் ஆகி போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. கல்யாணம்னு ஒண்ணு நடக்கும்ல, நடக்கும் போது பாத்துக்கலாம்.
பாட்டி.
ஷார் வாய்ஸ் இது ரகு மாமா வந்திருக்காரு போல. ரகுவா? சின்ன வயசுல பார்த்தது, அதுக்கப்புறம் அந்த பையனை பார்க்கவே இல்ல. மேரேஜ்க்கும் உங்க அப்பா கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டாரு கோவத்துல. உங்க பாட்டி பண்ண வேலை தான் எல்லாம். ம் நானும் அப்போ கொஞ்சம் பிடிவாதமா இருந்துட்டேன்ல, அதனாலதான். ம் விடு. ஆமா, பையன் எப்படி நல்ல டைப்பா? ம் இல்ல அப்படி இப்படியா? ஐயோ நீ வேற, அவர்லாம் நல்ல டைப் தான், எனக்கு தான் செட் ஆகல. நல்ல வேலை அவரை கல்யாணம் பண்ணல. கல்யாணம் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோ அவ்வளோதாம்மா. ஐயோ என்னென்ன பண்றாரு முடியலம்மா. அங்க போக கூடாதுங்கிறாரு, இங்க போக கூடாதுங்கிறாரு, வீட்டுலதான் இந்த டைம்க்கு வந்துடணுங்கிறாரு, அப்படி இப்படின்னு ரூல்ஸ் போடுறாருமா. நீ அப்பாவும் கூட அந்த மாதிரி என்ன பாத்துக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு என்ன பாத்துக்கிறாரு. சிவர் கூட நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன் நான் காலி. <laughs> அதுதான் லூசே, யார் என்னென்னு எழுதி வச்சிருக்கோம், அதுதான் நடக்கும். ஐயோ அம்மா தாயே, உன்னுடைய பழைய பஞ்சாங்கத்தை எனக்கு தூக்கிட்டு வராத. திமிர் ஆயிட்டடி உனக்கு.
ஐயோ இந்த அக்கா என்ன இங்க வராங்க? அப்படி கேஷுவலா நிக்கிற மாதிரி இல்லடா. ஐயோ நம்ம கிட்ட பேசுதானா ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோ?
ஹலோ மிஸ்டர், உங்களை தான் கூப்பிடுறேன்.
நம்ம தான். ஆஹா வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
உங்ககிட்ட கொஞ்சம் கொலாவுறதுக்காண்டி இங்கே வரல. என்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
அது வந்து வண்டி வந்து ஆ வண்டியில பஞ்சர். சி வண்டி டயர்ல பஞ்சர்.
ஓ அப்படியா? எந்த டயரு?
முன்னாடி இல்ல இல்ல பின்னாடி, பின் முன்னாடிக்கா. அது வந்து என்னன்னா பின்னாடி தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ முன்னாடியும் இருக்குக்கா.
அக்கான்னு கூப்பிட்டுட்டேன், அதனால திட்டாம விடுறேன். சில்லுன்னு வச்சுக்கோ. இங்க வந்து நின்றுக்கிட்டு ஃபீட்டை பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கு வேற இவனாச்சும் இருந்திருக்கணும். செருப்பை கழட்டி அடிச்சிருப்பேன். நீயா இருக்கவும் அப்படியே விடுறேன். ம் புரிஞ்சிச்சா? சின்ன விஷயத்துக்கு இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன். உனக்கு என்னடா தேவை? ஆ அதுவும் இல்லாம நேற்று நைட்டு வர வந்திருக்க வீட்டுக்கு. சின்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? வீட்டுக்கு வந்தா யாருக்குமே இதெல்லாம் ரொம்ப தப்பு, சரியா? ம் இதே விஷயத்த வேற யாராச்சும் பார்த்துருந்தா என்ன நடந்திருக்கும்? அது ஃபுல்லா பொம்பளைங்க இருக்க வீடு. இந்த மாதிரி ஏறு குதிச்சு வர வேலைலாம் இங்க வச்சுக்காத. நான் காலையில சாரு கிட்ட பேசணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன் வேலை விஷயத்துல. இனிமே வந்தேன்னு வச்சுக்கேன் மரியாதை இருக்காது. சில போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ஆ, அக்கா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. அது வந்து
இங்க வந்து போயின்லாம் விஷயம் இல்லை. உம் இங்க பாரு, எதுவா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் வெளியே வச்சு பேசி முடிச்சுக்கோங்க. ம் கல்யாணம் ஆயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வர்றது வேற, கல்யாணத்துக்கு முன்னாடியே வீட்டுக்குள்ள வர்றது வேற. அது தப்பா இருக்கும். நீ நல்ல எண்ணத்துல வந்திருந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேரும் மனசுல எதுவுமே இல்லைனாலும் சரி, அது நல்லா இருக்காது. பேசுறவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சுதான் பேசுவாங்க. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது மொத்தமே உன் வேண்டாம் விட்டுரு. நான் இதுக்கு மேல பேசினா நல்லா இருக்காது. புரிஞ்சிச்சா உனக்கு? ம் எதுவா இருந்தாலும் அவகிட்ட பேசுறியா அப்படியே விட்டுறணும். இங்க வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறது, வீட்டுக்குள்ள வந்து நிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம்.
அதுக்குதான் அவ வாய்ப்பே தர மாட்டேங்கிறாளே.
ஆ புரியல.
அன்னைக்கு அது ஜெனிஃபர் வீட்டுல வச்சு பேசுனதுல இருந்து ஷின்னும் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லக்கா. அன்னைக்கு லாஸ்டா அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சுன்னு நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்களா?
அது உங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த பர்சனல், அதை ஏன் நான் கேட்கணும்?
அப்படி கேட்டிருந்தீங்கன்னா நீங்க இவ்வளவு தூரம் என்கிட்ட பேசியிருக்க மாட்டீங்கக்கா. அன்னைக்கு அவ தான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டா.
நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பண்ணுன்னு சொல்லிட்டு அவ சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னால இருக்கவே முடியல. அவ ஞாபகமாவே இருக்கு. எத்தனையோ வாட்டி ஃபோனும் பண்ணிட்டேன், ஆனா அது ரீச் பண்ணவே முடியல. அவ எடுக்கவும் மாட்டேங்கிறா. என்னால முடிஞ்சது முடியாதது எல்லாத்தையும் பண்ணிட்டேன்.
சின்ன என்கிட்ட கதை விட்டுட்டு இருக்கியா? அதான் ஆபீஸ்க்கு தினமும் வந்துட்டு இருக்காளே, அப்புறம் என்ன?
ஆபீஸ்க்கு வராக்கா, வந்ததுக்கு அப்புறமா அவ என்கிட்ட பேசவே மாட்டா. சுத்தி இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பேசுவா, ஆனா என்கிட்ட பேச மாட்டா. சரி ஆபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவளை மீட் பண்ணலான்னு வந்தாலும் என்னை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவா. இப்போ ரீசெண்டா அவங்க மாமா தான் கார் அனுப்புறதா சொன்னான். அவங்க கார்ல தான் வரா. ஃபோன் பண்ணாலும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறா. அதையும் மீறி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா பிளாக்ல போட்டுடுறா. வேற வழியே இல்லாம தான் நேற்று வந்தேன். நானும் தப்பான எண்ணத்துலலாம் வரலக்கா. எனக்கும் அம்மாலாம் இருந்திருக்காங்க, இப்ப இல்லை. ஆனா எனக்கும் தெரியும் ஒரு பொண்ணுங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு. அன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டேடான்னு கேட்டா அதுக்கான பதில் என்கிட்ட இல்லை. அந்த சுச்சுவேஷன்ல ஏதோ தப்பு நடந்துட்டு அதை சரி பண்ணணும்னு தான் அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ என்ன அவாய்ட் பண்றா. ஷேன் தான் எனக்கு சரியா தெரிய மாட்டேங்குது, புரியவும் மாட்டேங்குது. அது என்னன்னு கேட்டுட்டு போலாம் தான் வந்தேன். அவ இல்லாம என்னால ஆபீஸ்க்கு போக முடியலக்கா. எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. அவ இல்லாம என்னால இருக்க முடியாது. இவ்வளோ பேசியும் நான் பேசுறது பொய்ன்னு நினைச்சீங்கன்னா நான் இங்க இருந்து கிளம்பிடுறேன்க்கா. சாரிக்கா, நேத்து வந்தது தப்பு தான்.
ஒரு நிமிஷம். வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் பேச வைக்க முடியாது. அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க.
ஆ தெரியும்க்கா.
ம்
ஆ அது நேத்து வந்தல்ல, அப்போ பேசணும்க்கா.
ம் சரி சரி. ஸோ அதனால அனுப்பி வைக்கிறேன், பேசிட்டு போ. இங்க பாரு, ஏமாத்தணும்லாம் நினைக்காத, புரிஞ்சுச்சா?
ஐயோ அக்கா, அவளே செருப்பால அடிச்சு என்ன போன்னு சொன்னாலும் போக மாட்டேன்.
கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி இருப்பல்ல?
சத்தியமா இருப்பாங்க்கா. எங்க அம்மா மேல சத்தியமா. எனக்கு யாருமே இல்லக்கா. எனக்கு யாருமே இல்லாத நேரத்துல எல்லாமும் அவளா தான் வந்தா. இப்போ மறுபடியும் யாருமே இல்லாம விட்டுட்டு போகும்போது ரொம்ப வலிக்குது. எனக்கு என்னென்னமோ என்னெல்லாம் தோணுது, செத்துடலாமான்லாம் தோணுதுக்கா. என்னால அவளை விட முடியாது. ஏன்னா என் உயிரை வேணா விட்டுருவேன்.
பைத்தியக்கார மாதிரி பேசாத, அனுப்பி வைக்கிறேன், பேசிட்டு போ. சீக்கிரம் பேசிட்டு கிளம்பிடணும். வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. ஷகு வேற வந்திருக்கான், தெரிஞ்ச பிரச்சனையாயிரும்.
ஆ ஓகேக்கா. அக்கா ஒரு நிமிஷம்.
என்ன?
ஆ தேங்க்ஸ்க்கா.
ம் சரி சரி. கூப்பிடுறதெல்லாம் அக்கா அக்கான்றானுங்க, ஆனா கடைசியில நம்மள மாமா வேலை தான் பார்க்க வைக்கிறானுங்க. சிவனும் சரி, இன்னும் மூணு பேர் சுத்திக்கிட்டு இருக்கான், அவனுங்களும் சரி, ஒரு வார்த்தை சொல்லி ஏமாத்திடுறானுங்க அக்கா அக்கான்ட்டு. நான் ஏன் தான் இவ்வளோ பெரிய மக்கா இருக்கணும்?
வாமா ரேஷ்மா, எப்படி இருக்க? உன் குட்டி வந்து எங்க? அக்கா வாங்கக்கா, உட்காருங்க.
வேண்டாம் வேண்டாம் உட்காரு.
நான் நல்லா இருக்கேன் அத்தை. அவனும் ரொம்பவே நல்லா இருக்கான். நீங்க என்ன இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? அம்மாவும் பொண்ணும் ஏதோ சீக்ரெட் பேசுற மாதிரி இருக்கு, எங்களுக்கு தெரியக்கூடாதா என்ன?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, சும்மா தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சரி இல்லாம அங்க என்னால இருக்கவே முடியல, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், வேற எதுவும் இல்ல. நீ தான் என்ன வந்ததுல இருந்து பார்க்கவே இல்லையே, ரொம்ப பிஸி போலயே. எங்கேயோ கிளம்ப வேற செய்றீங்க.
சில்லத்த, இங்க ரகோட ஃப்ரெண்டு, தம்பி மாதிரி தான் எனக்கும். அவன் கல்யாணம், அதான் சரி ட்ரெஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னா. தீபாவளி வேற வருதுல்ல, சேர்த்து ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்துருவோன்ட்டு போறோம் அத்தை. நீங்களும் வாங்களே, போயிட்டு வருவோம்.
ஆக்சுவலா நான் அங்கேயே ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேம்மா. நான் எல்லாருக்குமே ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே அத்தை. ரகுக்கு அவங்க ஒய்ஃபுக்குமா?
ம் ஆமாம்மா, எல்லாருக்குமே தான்.
அப்போ ரகு அவங்க ஒய்ஃபும் இப்பதான் வந்திருக்காங்க. அவங்க இப்போ கிளம்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வருவாங்களான்னு தெரியல. ஸோ நீங்க இப்பவுமே கொடுத்துருங்களேன்.
அப்படியா? சீங்க இல்லையா அவங்க?
தெரியாத மாதிரி கேக்குறீங்களே, தெரிஞ்சிருக்கோம்ல எப்படி உங்களுக்கு?
ஆ தெரியும். சாரிம்மா. சரி ஓகேம்மா, நானும் அந்த பொண்ணை பார்த்ததில்ல, ஃபோட்டோல பார்த்ததோட சரி. நான் நேரில் போய் பார்த்து பேசிட்டு எடுத்துட்டு வந்த திங்ஸ் எல்லாம் அவளுக்கும் தந்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே அத்தை.
அப்புறம் உன் மேரேஜ் எப்போ? மேரேஜ்லாம் போகுதுன்னு கேள்விப்பட்டேன், பேச்செல்லாம்.
சின்னத்த இது கேள்வி. நீங்க ஒரு பையனை பெத்து கொடுத்தா நான் உடனே கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவ்வளவு நான் முடிஞ்சிட்டு.
இவ்வளோ பேச்சு பேசுவியா ரேஷ்மா நீ?
உங்க பொண்ணு கூட சேர்ந்து இவ்வளவு கூட பேசலன்னா எப்படி?
ம் இப்போ சொன்னி, இது கரெக்டான பேச்சு.
ஆஹ் அவங்க இப்ப கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அவங்க வீட்டுக்கு போறதா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலான்னு தான் கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன். இங்க ஒரு ஃபைல் வச்சிருந்தேன் ரூம்ல, அதை எடுத்துட்டு வர வேண்டியது இருக்கு. நான் எடுத்துட்டு வரேன், நீங்க போயிட்டு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருங்களேன்.
ஆ ஓகேம்மா, இதுல என்ன இருக்கு, நான் போய் பேசுறேன்.
ஆ சாரு, உன்கிட்ட தான் கொடுத்தேன் அந்த ஃபைலை, கொஞ்சம் எடுத்து தாமா.
நானா?
ஆமா சாரு, நேத்து நைட்டு மூணு மணிக்கு வந்தேன், அப்போ கொடுத்தனே.
மூணு மணியா?
ஆ ஆமா ஆமா, அதே மூணு மணி தான்.
சரி சாரு, எடுத்து கொடுத்துட்டு வா. நான் அந்த திங்ஸ்லாம் மேலதான் ரூம்ல இருக்கு, நான் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், வா. என்ன
அது நாங்க வந்துருவோம், நீங்க போங்க அத்தை.
அக்கா, அது வந்து மூணு மணிக்கு நீங்க ரூமுக்கு வந்தீங்களாக்கா?
ம் ஆமா ஆமா, வந்தேன் வந்தேன் வந்து பார்க்க வேண்டியதையும் பார்த்தேன்.
ஆனா ரூம் லாக்ல தானே இருந்தது, நீங்க ஏதோ ஃபைல் கொடுக்கலையே என்கிட்ட.
இப்போ ஃபைலா ரொம்ப முக்கியம். ம் நான் எதை கேட்குறேன்னு உனக்கு தெரியாது அப்படிதானே? சொல்லு சாரு.
அது வந்துக்கா, என்னன்னா அது நேத்து நீங்க வந்தீங்க, நான் அப்போ தூங்க, அது வந்துக்கா.